வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to Haunted Times. Coimbatore railway ஸ்டேஷனில் கோகுல் ரயிலை விட்டு இறங்கும்போது மணி சாயந்தரம் 6 கிட்ட ஆகியிருந்துச்சு. இறங்குனதும் கோயம்புத்தூரோட மாலை நேரத்து சில்னஸை அவனால் உணர முடிஞ்சுது. கூட்டத்தோட கூட்டமாக நடந்து ஸ்டேஷனுக்கு வெளியே வந்தான் கோகுல். வெளியே வந்ததும் அவனுக்கு சென்னையில் கொடுக்கப்பட்டிருந்த ஒரு நம்பருக்கு கால் பண்ணான். ஃபோன் ரிங்காக ஆரம்பிச்ச சில நொடிகள்லேயே மறுமுனையில் ஒருத்தர் அதை அட்டன் பண்ணியிருக்காரு. அட்டன் பண்ணவர்கிட்ட, ஹலோ, நீங்க அறிவழகன் தானே? நான் கோகுல் பேசுறேன். கோயம்புத்தூருக்கு வந்துட்டு நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டான் கோகுல். வணக்கம் சார். அப்படியே ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தா ஷோகேஸ்க்காக ஒரு பெரிய ரயிலை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு நின்றுட்டு இருக்கேன் சார்னு சொல்லவும் அதுக்குள்ள கோகுல் அங்க வந்திருந்தான். வந்தவன் ஒரு மாதிரி அறிவழகனையும் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான். ஓகே, நான் உங்களை பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன்னு போனை கட் பண்ணிட்டு ஒரு ட்ராலி சூட்கேஸோடையும் ஒரு பெரிய பேக்கோடையும் இன்னொரு சின்ன பேக்கை தோல்ல மாட்டிக்கிட்டும் அறிவழகனை நோக்கி வந்தான் கோகுல். கிட்ட போகவும் நீங்க தானே சார் கோகுல்னு ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கேட்டான் அறிவழகன். அதுக்கு கோகுல் நானே தான் சொல்லவும் அவன் கிட்ட இருந்த ட்ராலி சுட்கேஸை வாங்கிட்டு, வாங்க சார், டிராவல்லாம் எப்படி இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு பார்க்கிங்கை நோக்கி பேசிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சான். அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே அறிவு பின்னாடியே போனான் கோகுல். அறிவழகனுக்கு ரொம்ப பெரிய வயசெல்லாம் இல்லை, கோகுலோட வயசை விட ஒரு 2 வயசு அதிகம் இருக்கும், அவ்வளோதான். பார்க்கிங் லாட் முன்னாடி வந்ததும் அறிவு, சார் நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் வண்டியை எடுத்துட்டு வந்துடுறேன்னு உள்ள போனான். சரின்னு சொல்லிட்டு பார்க்கிங்கோட என்ட்ரன்ஸ்லயே வெயிட் பண்ணா கோகுல். ஏதாவது கார் வரும்னு தான் அவன் எதிர்பார்த்தான் போல. ஆனா அவன் முன்னாடி வந்து நின்னது ஒரு ஜீப். கோகுலுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா தான் இருந்துச்சு. பட் வேற வழி இல்லைன்னு பேக்கையும் சூட்கேஸையும் பின்பக்கமா வச்சுட்டு முன்னாடி சீட்ல ஏறி உக்காந்தான் கோகுல். முன்னாடி சீட்ல ஏறி உக்காந்ததும் வண்டி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சது. கோயம்புத்தூரோட டிராஃபிக்ல வண்டி கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கும்போது, சார் நீங்க ஸ்வெட்டர்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்கு, அங்க வாங்கிட்டு போயிடலாமான்னு சொல்லவும் தான் தான் கிளம்புற அவசரத்துல ஸ்வெட்டரையே வாங்கலன்றது கோகுலுக்கு உரைச்சிருக்கு. உடனே அவ்வளோ குளிராகுமான்னு கேட்டதுக்கு, என்ன சார் சொல்றீங்க, ஊட்டி மலை ஏற ஏறவெல்லாம் பல்லெல்லாம் தந்தி அடிக்க ஆரம்பிச்சிரும் சார், நம்ம ஊட்டி டவுன்ல இருந்து வேற 1 மணி நேரம் உள்ள போகணும், என்னமோ தெரியல ஒரு வாரமா நைட்டு குளிர் வழக்கத்தை விட அதிகமாக தான் இருக்கு, நீங்க சென்னையிலேயே வளர்ந்தவர் மாதிரி தெரியுது, அதான் சொன்னேன்னு சொல்லவும் எதுக்கு தேவையில்லாம ஃபிளெக்ஸ் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சு ஸ்வெட்டரை வாங்கிட்டே போலாம் அறிவுன்னு சொல்லவும் அடுத்த 30வது நிமிஷம் ஒரு மீடியம் சைஸ் கடை முன்னாடி அந்த ஜீப் போய் நின்னுச்சு. அவனோட சைஸுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஸ்வெட்டரையும் மங்கி கப்பையும் வாங்கிட்டு லைட்டா டிஃபன் சாப்பிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஜீப்பை எடுத்தாங்க ரெண்டு பேரும். மேட்டுப்பாளையம் வரும்போதே குளிர நல்லா அவனால ஃபீல் பண்ண முடிஞ்சது. அடுத்த கொஞ்ச நேரத்துல மலையேறமும் ஆரம்பிச்சாங்க. வண்டி ஊட்டி ரெஜிஸ்ட்ரேஷனா இருந்ததால செக் போஸ்ட்ல எதுவும் கேள்வி கேட்கல. செக் போஸ்ட்டை தாண்டினதும் அறிவு ரோடு ஓரத்துல அந்த ஜீப்பை நிறுத்தி, சார் ஸ்வெட்டர்லாம் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவனும் கொண்டு வந்திருந்த ஸ்வெட்டர் அண்ட் மங்கி கேப்பை போட்டுக்கிட்டான். ரெண்டு பேரும் ஸ்வெட்டரையெல்லாம் போட்டுக்கிட்டு ஜீப்ல மலையேறவும் இருட்ட ஆரம்பிக்கவும் கரெக்டா இருந்துச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணதும் சைடு விண்டோவையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ராஜா பாட்டை போட்டுட்டு அந்த ஜீப் மலையேற ஆரம்பிச்சுது. நைட் டைம்ன்றதால கவனமா ஸ்லோவா தான் வண்டியை ஓட்டினா அறிவு. அறிவு சொன்ன மாதிரியே ஊட்டி மலையில ஏற ஏற குளிர் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சது. அவங்க ரெண்டு பேரும் ஜீப்ல மலை ஏறட்டும், அதுக்குள்ள கூகுளை பத்தியும் அவன் எங்க இருந்து வந்திருக்கான்றத பத்தியும் பார்த்தலாம். கூகுள் ஒரு MBA graduate. அப்பா அம்மா இல்ல, வளர்ந்தது படிச்சது எல்லாமே சென்னையில் இருக்க ஒரு ஆசிரமத்துல தான். பெருசா கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எது நடந்தாலும் கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குன்னு நம்புற அதை தேடுற ஒரு பர்சன். இவன் படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்த சமயத்துல அவனை வளர்த்த ஆர்ஃபனேஜோட கேர்டேக்கர் மூலமா இந்த ஜாப் பத்தி அவனுக்கு தெரிய வந்தது. SR group of companies சென்னையில் இருக்க பிக் ஷாட்ஸ்ல இவங்களும் ஒருத்தங்க. தமிழ்நாடு பூராவும் ஏன் இந்தியாவில் பல மாநிலங்களையுமே இவங்களே டைரக்டாவும் சிஸ்டர் கம்பெனிஸ் மூலமாகவும் நிறைய பிசினஸை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமான ஒரு பெரிய டீ எஸ்டேட் ஊட்டி பக்கத்துல இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்லப்போனா ஊட்டி பக்கத்துல இருக்க நீலிமலைன்ற ஒரு ஊர்ல இருக்கு. அக்கௌண்டன்ட்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் அங்க வேலைக்கு இருந்தாலும் அதையெல்லாம் டோட்டலா மேனேஜ் பண்ண ஒரு ஆள் தேவை. இந்த ஒரு ஜாப் பத்தி தான் ஒரு சேரிட்டி ஈவெண்ட்ல SR குரூப்போட MD மூலமா அந்த ஆர்ஃபனேஜோட கேர்டேக்கருக்கு இது தெரிய வந்திருக்கு. அவரோட ரெக்கமெண்டேஷன்ல கூகுள் போய் அங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கான். அப்படி கிடைச்ச வேலைக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கான் கூகுள். அங்க அவன் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அந்த எஸ்டேட் அவங்க வாங்கினதே SR குரூப்பை சேர்ந்த ஓனர்ஸ் ஃபேமிலி சம்மர் டைம்ல எப்பயாச்சும் வந்து தங்கறதுக்காக தான். இதுக்காக ஒரு பெரிய பங்களாவையே அங்க கட்டி வச்சிருக்காங்க. ஏன் அந்த எஸ்டேட் மூலமா வர்ற ரெவன்யூ கூட அவங்களுக்கு ஒரு சர்ப்ளஸ் ரெவன்யூ தானே தவிர இதுதான் அவங்களோட முக்கியமான ரெவன்யூ சோர்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ மற்ற எஸ்டேட்ஸ் மாதிரி இல்லாம இங்க ஒர்க் பண்றவங்களையெல்லாம் ரொம்ப நல்லாவே கேர் பண்ணிக்கிட்டாங்க கம்பெனி. அங்க வேலை செய்யறவங்களோட பசங்க படிக்க எலிமெண்ட்ரி ஸ்கூல், ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல், ஒர்க்கர்ஸ்க்கான வீடு, கல்யாண மண்டபம்னு நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க கம்பெனியில இருந்து. இதையெல்லாம் மேனேஜ் பண்றதுக்காக தான் கூகுள் அந்த எஸ்டேட்டுக்கு அனுப்பப்பட்டான். ஆனா அங்கதான் ஒரு பிரச்சனை இருந்தது. அது என்னன்றதை கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ அறிவு அண்ட் கூகுள் ரெண்டு பேரும் ஊட்டிக்கு வந்துட்டாங்க. வாங்க அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எப்படியோ கரெக்டான ஸ்பீட்ல ராத்திரி 8:30 மணிக்கிட்ட ஊட்டி போய் சேர்ந்தாங்க ஜீப்ல. சீசன் டைம் இல்லாததால ஊட்டி அவ்வளோ க்ரௌடடா இல்ல. ஊட்டியோட முக்கியமான ஏரியாஸை தாண்டதும் ஒரு பேக்கரிக்கு முன்னாடி வண்டியை நிறுத்தினா அறிவு. வாங்க சார் ஒரு டீ சாப்பிட்டு போலான்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு இறங்குனா அறிவு. கோகுலுக்கும் ஒரு சூடான டீ அப்ப தேவைப்பட்டதுதான். உள்ள போய் உட்காந்து சூடான டீயை கையில வாங்கினதும் அவ்வளோ இதமா இருந்துச்சு. ஆனா குளிருக்கு ரொம்ப வேகமாவே அதோட சூடு குறையவும் ஆரம்பிச்சது. அதுக்குள்ள டீயை குடிச்சிட்டு வெளியே வந்தாங்க ரெண்டு பேரும். குளிர்ல கையை கட்டினபடியே இன்னும் எவ்வளவு தூரம் அறிவுன்னு கேட்டதுக்கு, இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் போகணும் சார், ஆனா மெதுவா தான் போக முடியும்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் ஜீப்ல ஏறி ஸ்டார்ட் பண்ணி அதை நகர்த்த ஆரம்பிச்சாங்க. ஊட்டியோட நகர்பகுதியை தாண்டினதும் அறிவு கோகுல் கிட்ட மெதுவா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சான். எஸ் சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல அறிவு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொன்னா கோகுல். அப்பா அம்மா எங்க இருக்காங்க, எப்போ வர்றாங்கன்னு கேட்டதுக்கு எனக்கு யாருமே இல்ல அறிவுன்னு தன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சான் கோகுல். சில நிமிடங்கள் கழிச்சு, சார் ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களேன்னு கேட்டான் அறிவு. அதுக்கு கோகுல் பரவாயில்ல கேளுங்க அறிவுன்னு சொன்னதும், இந்த வேலைக்கு ஏன் சார் வந்தீங்கன்னு கேட்டான் அறிவு. அதுக்கு கோகுல் ஒண்ணுமே புரியாம, இல்ல புரியல ஏன் கேக்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல சார் சென்னையில தான் இப்போ கம்ப்யூட்டர் கம்பெனி அது இதுன்னு நிறைய வேலை இருக்கு, அப்படி இருக்கும்போது இங்க ஏன் சார் வேலைக்கு வந்தீங்கன்னு கேட்டான் அறிவு. பதிலுக்கு ஏன் அறிவு வரக்கூடாதான்னு கூகுள் கேட்டதுக்கு, இல்ல சார் இங்க இருக்க பிரச்சனையை பத்தி தெரிஞ்சுதான் வந்தீங்களா இல்ல மத்தவங்க மாதிரி தெரியாமலேயே வந்து மாட்டிக்கிட்டீங்களான்னு கேட்டான் அறிவு. பிரச்சனையா? அப்படி என்ன பிரச்சனை அறிவுன்னு கேட்டதுக்கு, நீங்க தங்க போற பங்களாவில் கடந்த 2 வருஷத்துல 7 மேனேஜர்ஸ் வந்திருக்காங்க. வந்தவங்கள 4 பேர் ஒரு மாசத்துக்குள்ளேயே இந்த வேலையே வேணான்னு ஓடிட்டாங்க. மத்த 3 பேர் அந்த பங்களால இறந்தே போயிட்டாங்க சார். இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்தீங்களா இல்ல தெரியாம வந்தீங்களான்னு கேட்டான் அறிவு. இதை கேட்டதும் கூகுள் பெருசா ரியாக்ட் பண்ணாம, ஓ அதை சொல்றீங்களா, எனக்கு தெரியும் அறிவுன்னு சொன்னா கோகுல். கோகுல் சொன்னதை கேட்டு ஷாக் ஆகி சடன் பிரேக்கை போட்டுட்டு கோகுலையே பார்த்தான் அறிவு. ஒரு நிமிஷம் மிரட்சியோட அவனையே பார்த்தவனை ஷாக்ல இருந்து வெளியே கொண்டு வர அறிவு வண்டியை எடுக்கிறீங்களான்னு சொன்னதும் தான் அவன் மறுபடியும் நார்மலானான். உடனே சாரி சார்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்தான் அறிவு. இதுதான் அந்த எஸ்டேட்ல இருந்த பிரச்சனையே. இல்லைன்னா அவ்வளோ பெரிய எஸ்டேட்டை பார்த்துக்க கூகுள் மாதிரியான ஒரு யங்ஸ்டரை, அதுவும் ஃப்ரெஷரை எதுக்கு போட போறாங்க? கண்டிப்பா பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு நபரை தான் போட்டிருப்பாங்க. இந்த விஷயத்தை பத்தி கூகுள் கிட்ட யாரும் மறைக்கவெல்லாம் இல்லை. இந்த ஜாப்காக சென்னையில இன்டர்வியூ நடந்து முடிஞ்சு கூகுளை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவனை இன்டர்வியூ பண்ணவரே கொஞ்ச நேரம் கேஷுவலா அவன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. அதுல அங்க இருக்க பிரச்சனைகளை பத்தியும் அவங்களுக்கு சென்னையிலேயே ஒர்க் அதிகமா இருப்பதால அது என்னன்னு சரியா கவனிக்க முடியலன்னு, அவங்களால என்ன பிரச்சனைன்னு கவனிக்க முடியாததால அங்க போன நிறைய பேர் வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டதாவும், ஏன் சிலர் இறந்து கூட போயிட்டதாவும், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா திரும்ப வந்துருங்க கூகுள், நம்மளோட குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல வேற ஏதாவது ஒண்ணுங்களை கூட உங்களை பிளேஸ் பண்ணிக்கிறோன்னு சொல்லி இருந்தாரு கூகுளை இன்டர்வியூ பண்ணவர். ஏன்னா கூகுள் மாதிரியான ஒரு யங் பர்சனை அவங்களோட கம்பெனியில யூஸ் பண்ணிக்க நினைச்சாங்க. அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது வேலை எப்படியும் கன்ஃபார்ம் தான். சரி எதுக்கும் முயற்சி பண்ணலாம்னு தான் சார் நான் ஊட்டியில இருக்க எஸ்டேட்க்கு போறேன் சார்னு சொன்னா கூகுள்.
அது கேட்டவரு, குட், நீங்க அங்க போய் என்ன வேணா பண்ணிக்கலாம், எப்படியாவது அங்க நடக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கன்னு சொன்னாரு அந்த இன்டர்வியூவர். அதுக்கு ட்ரை பண்ற சார்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்த 3 நாட்கள் கழிச்சு ஃபார்மலான அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கோயம்புத்தூர் போறதை பத்தியும் அங்க இறங்குனதுக்கு அப்புறம் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நபர்களோட கான்டாக்டையும் ஒரு போஸ்டா அனுப்பி வச்சிருந்தாங்க கம்பெனியில இருந்து. இந்த டைம்ல எல்லாம் ஜீப் பாதி தூரத்தை கடந்திருந்துச்சு. மறுபடியும் அறிவு கிட்ட பேச்சு கொடுத்தான் கோகுல். அறிவு, நீங்க எத்தனை வருஷமா இந்த எஸ்டேட்ல இருக்கீங்க, என்ன படிச்சீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த எஸ்டேட்ல தான் சார். 12th வரைக்கும் படிச்சேன். 12th fail ஆனதால நீ எல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லி அப்பா எஸ்டேட்லயே வேலைக்கு சேர்த்து விட்டுட்டாரு. எனக்கு அப்பவே ஜீப் ஓட்ட தெரியுன்றதால எஸ்டேட் வேலையவும் பார்த்துட்டு யாராவது முக்கியமானவங்க வந்தா அவங்கள கூட்டிட்டு போக வர வேலையவும் நான் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா அறிவு. அடுத்ததா கோகுல், அப்பா என்னவா இருக்காருன்னு கேட்டதுக்கு அப்பா எஸ்டேட்ல சூப்பர்வைசரா இருந்தாரு சார், போன வருஷம் தான் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு சார், இப்போ அம்மா நான் மட்டும்தான் தனியா இருக்கணும்னு சொன்னா அறிவு. இதை கேட்டதும் ஓ சாரி ஃபார் your லாஸ்ட்னு சொன்னா கோகுல். அதுக்கு பரவாயில்ல விடுங்க சார்னு வண்டியை தொடர்ந்து ஓட்ட ஆரம்பிச்சான். சில நிமிடங்கள் கழிச்சு அப்படி இந்த எஸ்டேட்ல என்னதான் நடந்துச்சு அறிவு, கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டதுக்கு அதை கேட்டு லைட்டா ஷாக் ஆன அறிவு, அதை பத்தியெல்லாம் நாளையிலிருந்து பேசிக்கலாம் சார், எப்படியும் நான் உங்க கூட தான் இனி இருக்க போறேன்னு நினைக்கிறேன், ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார், அந்த பங்களால ஒரு பேய் இருக்கு சார்னு சொன்னா அறிவு. கோகுல் கொஞ்சம் நக்கலா, பேயா, அதை நீங்க பாத்திருக்கீங்களான்னு கேட்டதுக்கு கோகுல் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு பதில சொன்னா அறிவு. பாத்திருக்கேன் சார், நான் மட்டும் இல்ல, பங்களால இருக்க வேற சிலர் கூட அதை பார்த்திருக்காங்க. அப்ப இருந்து யாருமே நைட் அங்க தங்கறதே கிடையாது சார். நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் நீங்க அந்த பங்களால தனியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கேட்ல இருக்க ஒரு வாட்ச்மேனை தவிர வேற யாருமே அங்க நைட்டு இருக்க மாட்டாங்கன்னு சொன்னா அறிவு. இந்த பதில அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வண்டி அந்த எஸ்டேட்குள்ள போற ரோட்ல நுழைஞ்சுது. அடுத்த 20வது நிமிஷம் தூரத்துல அந்த பங்களா தெரிய ஆரம்பிச்சது. வளைவு நெளிவுகள்ல திரும்பி திரும்பி அங்க போய் சேர இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்குச்சு. ஒரு வழியா ஜீப் அந்த பங்களாவோட கேட் முன்னாடி போய் நின்னுச்சு. வெளியே தலைய நீட்டின அறிவு சத்தமா முருகேசன்ன முருகேசன்ன வந்து கதவை திறங்கன்னு சொல்லவும் 60 வயசு கிட்ட இருந்த ஒரு ஆளோட குரல், என்னப்பா கோயம்புத்தூர்ல இருந்து ஆபீசர் வந்துட்டாரான்னு கேட்டுட்டே அந்த கேட்டை திறந்து விட ஆரம்பிச்சாரு. வந்துட்டாருன்னு நீங்களும் உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை போர்ட்டிகோக்கு ஓட்ட ஆரம்பிச்சான் அறிவு. சரி நீ போப்பா, நான் பின்னாடியே வர்றேன்னு கேட்டை மூடிட்டு உள்ள வர ஆரம்பிச்சாரு அந்த வாட்ச்மேன். ஜீப் போர்ட்டிகோல போய் நின்னுச்சு. ஜீப் வர்ற சத்தம் கேட்டதும் உள்ளே இருந்த 2-3 பேர் வெளியே வந்தாங்க. எல்லாருமே ஸ்வெட்டரை போட்டிருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் கழுத்துல ஒரு மஃப்ளரையும் கட்டி இருந்தாரு. ஜீப்ல இருந்து கீழே இறங்கின கோகுல கழுத்துல மஃப்ளர் போட்டுட்டு இருந்தவரு, வாங்க சார், பிரயாணமெல்லாம் எப்படி இருந்துச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லையேன்னு welcome பண்ணாரு. பதிலுக்கு கோகுலும் அதெல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை சார்னு சொன்னதும், மலையில வண்டியை எப்படி சார் ஓட்டிட்டு வந்தான், என்னடா அறிவு கரெக்டா தானே கூட்டிட்டு வந்தான்னு அவனை பார்த்து கேட்டாரு அந்த நபர். அதுக்கு அறிவு இருந்துகிட்டு, அண்ணே அதெல்லாம் கரெக்டா தானே ஓட்டிட்டு வந்தேன், ஏன் சார் நான் என்ன வேகமாவா வந்தேன்னு கூகுளை பார்த்து கேள்வி கேட்டான் அறிவு. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அப்படியெல்லாம் இல்லை சார், கரெக்டா பார்த்து தான் கூட்டிட்டு வந்தாருன்னு சொன்னதும் சரி வாங்க சார் உள்ள போலான்னு கூகுளை உள்ள கூட்டிட்டு போனாங்க. அதுக்குள்ள வாட்ச்மேனும் பக்கத்துல வந்திருந்தாரு. அவரை பார்த்த அறிவு, அண்ணா வண்டியில பெட்டியெல்லாம் இருக்கு எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவனும் உள்ள போனான். உள்ள போனதும் கூகுள் கிட்ட அவங்களையெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ண ஆரம்பிச்சான் அறிவு. முதல்ல அவன் அறிமுகப்படுத்தினது அந்த கழுத்துல மஃப்ளர் கட்டின ஒரு நபர் தான். அவரோட பேரு சிவச்சந்திரன். இந்த எஸ்டேட்டோட சீஃப் அக்கௌண்டன்ட். ரொம்ப வருஷமா இங்க தான் இருக்காரு. உங்களுக்கு அடுத்த நிலையில இந்த எஸ்டேட்டை பாத்துக்கிறது இவர் தான் சார்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சாரு. அடுத்ததா இவர் பேரு பாலு, இந்த எஸ்டேட்டோட சூப்பர்வைசர். பக்கத்துல இருந்தவர் கை காட்டி இவர் பேரு கோவிந்தன், இவர் இந்த பங்களாவோட சமையல்காரரா இருக்காரு. அப்போ கோகுலோட ட்ராலி சூட்கேஸோட உள்ள வந்த முருகேசனை பார்த்து, இவர் இந்த பங்களாவோட வாட்ச்மேன் சார், பேரு முருகேசன். இது இல்லாம சமையலுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு லேடி இருக்காங்க, அவங்கள காலையில அறிமுகப்படுத்துறேன்னு அவங்க எல்லாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி முடிச்சான் அறிவு. இது இல்லாம தோட்ட வேலைக்காக எஸ்டேட்ல இருந்து யாராவது வருவாங்க சார், இவங்களை தவிர இந்த பங்களாக்கு வேற யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னா அறிவு. அவன் பேசி முடிச்சதும் சிவச்சந்திரன் முன்னாடி வந்து பேச ஆரம்பிச்சாரு. சார் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டு தூங்குங்க, மற்ற எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பேசிக்கலாம்னு சொல்லிட்டு முருகேசா அந்த பெட்டியை கொண்டு போய் கீழே இருக்க அந்த ரூம்ல வெயின்னு சொன்னதும் அறிவு, என்ன மேலே இருக்க ரூம் தானே பெருசா இருக்கும், அதை ஏற்பாடு பண்ணலையான்னு கேட்டான். அறிவு அப்படி கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சியா அறிவையே பார்த்தாங்க. அப்போதான் தப்பு பண்ணிட்டமேன்னு அறிவுக்கும் புரிஞ்சுது. சைலண்டா நடந்த இந்த விஷயத்தையெல்லாம் கூகுள் ஷார்ப்பா கவனிச்சுட்டான். சிவச்சந்திரன் முன்னாடி வந்து, என்னடா அறிவு, அந்த ரூம் சரியா வரதுன்னு உனக்கு தெரியாதா? அதனாலதான் கீழே இருக்க ரூம் ஏற்பாடு பண்ணியிருக்க, நீ கொஞ்சம் அமைதியாயிடுறான்னு சொல்லி அவனை கட்டுப்படுத்தினாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கோகுல் ஏன் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டதுக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்க ரூம்க்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து சாப்பிட்டு தூங்குங்க, மற்றதையெல்லாம் காலையில பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இருக்காரு. அவர் பின்னாடியே சூப்பர்வைசரும் வரேன் சார் காலையில பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இருக்காரு. பக்கத்துல இருந்த அறிவும், சரி சார் நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, காலையில இங்க இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு எஸ்டேட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா அறிவு. அப்போ நீங்க இங்க தங்க போறது இல்லையான்னு கேட்டதுக்கு, இல்ல சார் இன்னைக்கு கோவிந்தன் மட்டும்தான் இருப்பாரு, போக போக உங்களுக்கே பழகிடும் பாருங்களேன்னு சொல்லிட்டு சரி வரேன் சார்னு கிளம்பி போனா அறிவு. இப்போ கோகுல், கோவிந்தன் அண்ட் முருகேசன் 3 பேரும் தான் அங்க இருந்தாங்க. சரி சார் நானும் கேட்டுக்கு போறேன்னு முருகேசன் அங்கிருந்து கிளம்புனாரு. முருகேசன் கிளம்புனதும் சமையல்காரரு, ஐயா நீங்க போய் முகம் கழுவிட்டு வந்துருங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்னு சொன்னதுக்கு, அண்ணே என்ன நீங்க தம்பின்னு கூப்பிடலான்னு சொல்லிட்டு அவனோட ரூமை நோக்கி போனா கோகுல். அடுத்த 5வது நிமிஷம் வெளியே வந்தவன் சுட சுட இருந்த டின்னரை சாப்பிட்டு முடிச்சுட்டு சமையல்காரர் கொண்டு வந்த சூடான பாலையும் குடிச்சிட்டு அந்த டைனிங் டேபிள்ல இருந்து எந்திரிச்சான். நைட் ஏதாவது சத்தம் கேட்டா தேவையில்லாம வெளியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, எதுக்கு சொல்றேன்னு போக போக உங்களுக்கே தெரியும், எல்லாம் உங்க நல்லதுக்கு தான், தயவு செஞ்சு விடிஞ்சு நான் வந்து எழுப்புற வரைக்கும் வெளியே வராதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பீடிகையை போட்டுட்டு சமையல்காரரு அங்க இருந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாரு. கோகுலும் ஒன்னும் புரியாம அவ்வளோ பெரிய பங்களால தனியா இருக்க போறமேன்ற ஒரு மிரட்சியோடைய அவனோட ரூம்குள்ள போனான். ரூம்குள்ள போனதும் கதவை லாக் பண்ணிட்டு அங்கிருந்த பெட் மேல படுத்தான் கோகுல். அன்னைக்கு நாள் பூரா டிராவல் பண்ணி இருந்ததால படுத்த சில நிமிடங்கள்லயே தூங்கி போனான் கோகுல். அந்த பங்களால அப்படி என்ன மர்மம் இருக்கு?
கூகுளுக்கு முன்னாடி அங்க வேலைக்கு வந்த மேனேஜர்களுக்கு எல்லாம் என்னதான் ஆச்சு? அடுத்த வீடியோல பார்க்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.